வணக்கம். என்னுடைய பெயர் எஸ் கோவிந்தராஜன். அப்பாவினுடைய பெயர் சாமண்ண தேவர். அம்மாவினுடைய பெயர் சீதையம்மாள். பிறந்த ஊர் உடுமலை வட்டம் போடிப்பட்டி என்ற கிராமம். ஆரம்ப பள்ளி போடிப்பட்டியிலே ஆரம்ப கல்வி முடித்தேன். ஆறு முதல் பத்தாம் பதினோராம் வகுப்பு வரை உடுமலைப்பேட்டை போர்டு ஹைஸ்கூலில் படித்தேன். எஸ்எஸ்எல்சி முடித்தவுடன் மதுரை கல்லூரியில் ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ் முடித்தேன். அதன் பிறகு பழனி ஆண்டவர் பண்பாட்டுக் கல்லூரியில் பிஏ முடித்தேன். கல்லூரி முடிந்த கல்லூரி படிப்பு முடித்த பிறகு விளையாட்டிலே ஆர்வமாக இருந்ததால் எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் சிறந்து விளங்கியதால் ஸ்போர்ட்ஸ் பற்றி படிப்பை மேற்கொள்ள முடிவெடுத்து சென்னை ஒய்எம்சிஏ கல்லூரியில் அறுபத்தி நாலாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு டிப்ளமோ இன் ஃபிசிக்கல் எஜுகேஷன் என்ற கோர்ஸ் படித்தேன். படித்து முடித்தவுடனே அடையாறு பெசன்ட் உயர்நிலைப் பள்ளியில் எனக்கு பணி நியமனத்திற்காக ஒய்எம்சிஏ கல்லூரி முதல்வர் சிபாரிசில் என் பணியில் சேர்ந்தேன். குழந்தைகள் அடிக்காததுனால எல்லோருமே மிகவும் அன்பாக. அது மட்டுமல்ல, பள்ளி மாணவர்கள் மாணவிகள் அத்துணை பேருமே அனாவசியமாக பொய் பேசுவது கிடையாது. காரணம் பயமின்மை. பயமின்மை என்பதனால அன்பாக பழகினார்கள். பேரண்டல் அஃபெக்ஷன் என்று அந்த பள்ளியில் நான் கற்றுக்கொண்டேன். அந்த பள்ளி அன்பிற்கு மீறி எந்தவித ஒரு தாக்கமும் மாணவர்களை மாற்றுவதற்கு பயன்படாது என்பதை உறுதியாக கற்றுக்கொண்டேன்.